வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் அப்படின்னு கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். கூகுளில் Velayutham Aswin dot blogspot dot com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். எங்களுடைய ரெஃபரன்ஸ் நம்பர் வந்து ஏப்ரல் டுவெண்ட்டி ஒன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. வங்கி ஏலம், அடுக்குமாடி பெயர் வந்து டியாரா. எங்கே இருக்குன்னா கார்ப்பரேஷன் சாலை, சீவரம், பெருங்குடி, சென்னையில் இருக்குங்க. முதல் தளத்தில் இருக்குது. கட்டப்பட்ட பகுதி ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தேழு சதுரடி. யூடிஎஸ் வந்து தொள்ளாயிரத்தி ஆறு சதுரடி. கட கவர்டு கார் பார்க்கிங் இருக்குது. வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸ் வந்து ஒரு கோடியே பத்து லட்சத்து முப்பத்தொம்போதாயிரம். ஏழு தேதி இருபத்தி நாலு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை பதினொன்றுலேருந்து மாலை மூணு மணி வரைக்கும் இந்த சொ சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். என்னை அழைக்கவும் உடனே எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. மறுபடியும் சொல்கிறேன், எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. சில நேரங்களில் சொத்து ஏலத்தில் போகாமல் இருக்கலாம். அதனால் திருப்பி அந்த சொத்து இருக்கா அப்படின்னு நீங்கள் கேளுங்க. ஏழாம் தேதி முடிஞ்ச பிறகும் இருந்தால் நான் உங்களுக்கு பேங்க்கில் கேட்டு சொல்கிறேன். உங்களுக்கு எந்த ஏரியாவில் சொத்து வேணுமோ அந்த ஏரியாவில் எங்கிட்ட பதிஞ்சு வச்சிங்கன்னா வரும்போது சொல்கிறோம். இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் போடலாமே நண்பா. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.